பா சாமி. ஆத்தி தலையெல்லாம் வலிக்குதுடி, கொஞ்சம் டீ மட்டும் வச்சு எடுத்துருவாடி.
என்னது டீயா? காலையில அவ்வளவு அவதி அவதியா வேலைக்கு போறேன்னு ரெடி ஆயிட்டு போயிட்டு இப்ப வெறுங்கை வீசிட்டு வந்திருக்கிற.
வேலைக்கு செய்யலாம்னு சொல்லிட்டு வேலை கேட்க போனா அங்க எல்லாரும் ஹிந்திக்காரனுங்களா இருக்கிறானுங்க. தமிழ்காரனுக்கு ஒருத்தனும் வேலை தர மாட்டேங்கிறானுங்க. சரி ஹிந்திக்காரன்ட்டயா போய் வேலை செய்யலான்னு பார்த்தா அங்க எல்லாம் ஆத்தாகே ஜாத்தாகே ஓத்தாகேங்கிறானுங்க. ஒரு மயிரும் புரிய மாட்டேங்குது. போங்கடா அப்பா சாமி, உங்க வேலையை வேணா ஒண்ணு வேணா, நான் திரும்பி வந்துட்டேன்.
இதுதான் உன் பிரச்சனையா? இந்த லட்சணத்துல போனா எவனும் உனக்கு வேலை தர மாட்டான். என் கூட வா.
எங்கடி கூட்டிட்டு போற?
तुझे देखा तो ये जाना सनम।
இப்ப போய் வேலை கேளு, உனக்கு நிச்சயமா வேலை கிடைக்கும்.
அடி போடி, நீ வேற ஒண்ணு.
ஏய், இப்படி போனா மட்டும் பத்தாது, நான் சொல்ற 4 வார்த்தையை கத்துக்கோ.
என்னது?
இப்ப போ.
வேலையோட வரண்டி.
7 hours later.
तुझे देखा तो है जाना सनम, प्यार होता है दीवाना। आदि
என்னங்க?
आ गया तू?
ஏய் துப்பால பேசுடா, போன வேலை என்னாச்சு?
ए बाथरूम का काम हो गया, जीवन का काम हो गया, ए टाइल्स का काम।
சி சி சி, தமிழ்ல பேசு.
ஏய் நீ சொன்ன மாதிரியே வேலை கொடுத்துட்டானுங்கடி. இது கிட்ட போன வேலை கொடுக்குறானுங்க.
சரி சரி, நீங்க இனிமே இந்த கெட்டப்ல போங்க, அப்பதான் நம்ம பொழைக்க முடியுங்க.
तुझे देखा तो ये जाना सनम, प्यार होता है दीवाना सनम।